வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரம்ஜான் பண்டிகையின் சிறப்பு பார்வை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் உலக அமைதி, சகோதரத்துவம், இயற்கை பேரிடைகளிலிருந்து உலக மக்களை காக்க வேண்டி ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ரம்ஜான் பண்டிகையில் இன்று கொண்டாடப்பட்ட முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் உலக அமைதி, சமாதானம், உடல் மன ஆரோக்கியம், பேரிடைகளிலிருந்து மக்களை காக்க வேண்டும் என சிறப்பு தொழுகை நடைபெற்றது. சிறப்பு தொழுகை தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் இமாம் அப்துல் ஆலிம் தலைமையில் நடைபெற்றது. இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து ஒன்று கூடி அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கூறி தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின் ஒருவருக்கு ஒருவர் கட்டித் தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். மேலும் நோன்பு பெருநாள் என்று உணவு உண்ணாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக வலியுறுத்தி நோன்பின் மகிமையை அறிந்து அனைவரும் எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்று எடுத்து கூறப்பட்டது. இதில் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் மீராசா ஜாமியா பள்ளிவாசல் தலைவர்கள் மற்றும் பெரிய பெரிய பிரமுகர்கள் எல்லாமே இன்றைக்கி சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டாங்க. இது ஒரு சிறப்பு தொழுகையை நம்மளும் பார்க்கலாம். நாமளும் பார்த்து ரம்ஜான் பண்டிகை எந்த லெவலுக்கு இஸ்லாமியர்கள் கொண்டாடுறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.
لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر
لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين. أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر.
وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نصر عبدا وأعز جندا وهزم الأحزاب وحدا. لا إله إلا الحمد.
الله أكبر، الله أكبر، لا إله إلا
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பந்தலுக்குள்ளே வரக்கூடிய அன்பர்கள் கவனத்துடன் வந்து எல்லோரும் உள்ளே வந்து அமரவும். ஆங்காங்கே இருப்பவர்கள் தயவு செய்து எல்லாரும் உள்ளே வந்து அமர்ந்து குறித்த நேரத்திலே தொழுகை ஆரம்பிப்பதற்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் முழங்குவார், படை வீரர்கள் முழங்குவார்கள், அதிலே பாதி வெற்றி கிடைத்துவிடும். அதுக்கு பிறகுதான் போர். அதனால ஷைத்தானுக்கு மிகப்பெரிய அலர்ஜி, ஒவ்வாமை தக்பீர். ஷைத்தான் பின்னங்கால் பிடரடிக்க ஓடுவான், தீய சக்தி. அப்படி முழங்கும் போது அந்த இடத்திலே நல்ல energy, good energy, positive energy பரவுகிறது. ரஹ்மத்.
الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، لا أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله إلا الله.
أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله إلا الله.
ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், அவரை நீங்கள் அழைத்து பாராட்டுவீர்கள் என்று சொல்லி அந்த கைதியை அந்த போர் நியதிப்படி அடிமைகளுக்கு பகரம் வாங்கி உரிமை விட்டு விட்டார். பாடங்கள் கடந்த பெயர் போடக்கூடாது என்று பிரச்சனை செய்தவர். ரசூலுல்லாஹ் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் எங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை, அதை போட அனுமதிக்க மாட்டேன் என்று மக்காவின் புறத்திலிருந்து தூதுவராக வந்த அதே சுஹைல் இப்னு ஆமிர் மதீனாவின் புறத்திலிருந்து ஹஜ்ரத் அலி அவர்கள் தூதுவராக சென்றிருந்தார்கள். அந்த ஹுதைபியா உடன்படிக்கை எல்லாம் நமக்கு தெரியும். அப்பொழுதும் எதிர்ப்பு தெரிவித்தவர். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து விட்டான். பெருமானுடைய வஃபாத் எல்லாரும் ஒரு வகையான திணறலில் இருக்கின்ற பொழுது இன்னும் சிலர்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள், மார்க்கம் முடிந்து விட்டது, நாம் வெளியே சென்று விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிதாக வரக்கூடியவர்கள் முஹம்மது இறந்து விட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இனி இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் இருக்குமா இல்லையா என்று தெரியக்கூடிய ஒரு நேரம். உமர் அவர்கள் போன்றோர் கூட பரேசானில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் நாயகம் ஒரு உரை ஆற்றினார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இதே அம்ர் இப்னு சுஹைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருத்து தன்னுடைய அற்புதமான பேச்சாற்றலால், தன்னுடைய அற்புதமான அந்த அறிவாற்றலால் ஒரு அற்புதமான உரை நிகழ்த்தினார். அந்த உரை எப்படிப்பட்ட உரை தெரியுமா? யாருக்கெல்லாம் இப்படி ஒரு எண்ணம் இருந்ததோ, இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்விடலாம், இஸ்லாத்துக்கு நாம் வரக்கூடாது, இஸ்லாம் அவ்வளவுதான் என்ற எண்ணம் யாருக்கெல்லாம் இருந்ததோ அத்துணை பேர்களும் ஈமானில் உறுதியாவதற்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கு பிறகு அந்த சகோதரின் உரை மிக அற்புதமாக அமைந்தது. அபூபக்கர் நாயகத்தை பாராட்டிய அதே உமர் அவர்கள் சுஹைலு அம்ரை அழைத்து முசாஃபஹா முஆனகா செய்து தேவையான சமயத்தில் மிக அற்புதமான உரையை நிகழ்த்தி விட்டீர்கள் என்று வரலாற்றுடைய தொடர் நிகழ்வை நான் நிறுத்திக் கொள்வேன். கண்ணியமானவர்கள்.
ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான நாளில் ஒரு மாதம் நோன்பு நோற்று அதற்கான கூலியை நாம் அல்லாவிடம் பெறுவதற்காக இங்கு கூடியிருக்கிறோம். இந்த நம்மளுடைய நிய்யத்தை அல்லாஹ் கபூல் செய்து நமக்கு நிரப்பமான கூலியை வழங்குவானாக. இந்த நல்ல நாளில் நமக்கு பரக்கத் என்ற அருட்கொடையையும் ரஹ்மத் என்ற நல் வளங்களையும் சிஃபாத் என்ற உடல் ஆரோக்கியத்தையும் நம் குடும்பத்தார் அனைவருக்கும் நமக்கும் நம் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நல்ல நாளில் இறைவன் நமக்கு வழங்குவானாக. மேலும் நம் சகோதரர்கள் இந்திய உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும், சுதந்திர காற்றை அனுபவிக்க வேண்டும். பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லா வகையிலையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணத்தை வழங்க நாம் எல்லாம் இந்த நல்ல நாளில் துவா செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக, இந்த நல்ல நாளில் சமத்துவம் சகோதரத்துவத்தோடு நாம் வாழக்கூடிய நல் வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரம்ப தருவானாக என்ற கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா கதைத்தும் மனாசிகக்கும் ஃபதுகுருல்லாஹ கதிக்ரி ஆபாஅக்கும் அவ் அஷத்த திக்ரா. சதக ரசூலுல்லாஹ் சதகல்லாஹுல் அஸீம். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸகாத்தல் ஃபித்ரி துஹுரத்தன் லிசாயிமி மினல் லக்வி வர்ரஃப்ஸி وطعمة للمساكين فمن أداها قبل الصلاة فهي زكاة مقبولة ومن أداها بعد الصلاة فهي صدقة من صدقات. صدق رسول الله صلى الله عليه وسلم.
அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ். சஃப் நிற்கும். சஃப்பை கொஞ்சம் நெருக்கமா நிற்குங்க, நேராக கொள்ளுங்க. செல்போன் சுவிட்சுகளை ஆஃப் செய்து கொள்ளுங்கள், கவனத்தில் கொண்டு. ஆட்டோ சொல்லல, ஓகேன்னா எப்படி சொல்லுங்க.
ஓகே, ஈதுல் ஃபித்ருடைய 2 ரக்காத்தை அதிகப்படியான 2 ரக்காத் தொழுகையை அதிகப்படியான 6 தக்பீருடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله الله أكبر، الله أكبر. الحمد لله رب الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نستعين، اهدنا المستقيم، صراط الذين غير المغضوب عليهم ولا الضالين. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان؟ ذواتا أفنان ربكما تكذبان؟ فيهما عينان تجريان، فبأي آلاء ربكما تكذبان؟ ما من كل فاكهة زوجان، فبأي آلاء ربكما تكذبان؟ فبأي آلاء. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، صراط الذين أنعمت عليهم، فبأي هل جزاء ما جنتان فبأي آلاء تكذبان؟ مدهامتان تكذبان. الله أكبر. الله الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
நாங்கள் செய்த தர்மத்தினால் நாங்கள் கேட்கிறோம், எங்களுடைய ஹலாலான எல்லா ஹாஜாத்துகளையும் நிறைவேற்றி தருவாயாக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஹாஜத்துகள் இருக்கிறதே யா அல்லாஹ். இதையெல்லாம் அறிந்த ரஹ்மானே, உள்ளத்தை அறிந்த ரஹ்மானே, எங்களுடைய உள்ளத்தில் என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அத்துணை ஹலாலான ஆசைகளை நிறைவேற்றி தருவாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், இஸ்லாமியர்கள் எல்லா இடங்களிலும் பாதுகாப்போடு நிம்மதியோடு வாழ நீ கிருபை செய்வாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் உலகம் முழுவதும் நிம்மதியோடும் சந்தோஷமாக வாழ நீ இந்த ஈதுல் ஃபித்ரின் சார்பாக ஈதுல் ஃபித்ருடைய பரக்கத்தினால் கிருபை செய்வாயாக. குறிப்பாக உலக மக்கள் எல்லோரும் ஒற்றுமையோடும் சந்தோஷமாக வாழ நீ கிருபை செய்வாயாக. ஒருவருக்கொருவர் சகோதரத்தோடு வாழ நீ கிருபை செய்வாயாக. எங்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அற்புதமான மனிதநேயத்தை பேணி வாழக்கூடிய நல்ல மக்களாக எங்களையும் உலக மக்கள் அத்துணை நபர்களையும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், உலகம் முழுவதும் உன்னுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்துவாயாக. குறிப்பாக எங்களுடைய பலஸ்தீன சகோதரர்களுக்கு நிம்மதியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக, எல்லா விதமான பாதுகாப்பையும் அவர்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், இன்று காலை கூட அவர்கள் ஈது தொழுகையை தொழுக முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த சந்தோஷம் அவர்களுக்கு இல்லை யா அல்லாஹ். ஆனால் இனி வரக்கூடிய காலத்திலே அப்படியெல்லாம் ஒரு நிலைமை இல்லாமல் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், குன் ஃபயகூன் சொன்னால் ஆகிவிடும் என்ற சக்திக்கு உட்பட்டவனே, அந்த மக்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க நீ கிருபை செய்வாயாக. காசா மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகளை நீ பார்த்துக் கொள்வாயாக. அநீதமான எதிரிகளை நீ கவனித்துக் கொள்வாயாக. உன்னுடைய படையை அனுப்பி அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அந்த காசா மக்களுக்கு உதவி செய்வாயாக. பத்ர் யுத்த களத்திலே நீ எப்படி 313 சஹாபாக்களுக்கு உதவினாயோ, உன்னுடைய படையான கண்ணியமிக்க மலக்குமார்களை வைத்து உதவினாயோ, அதுபோன்று அந்த மக்களுக்கு உதவி செய்வாயாக. கண்ணுக்கு தெரியாத உதவியை அந்த மக்களுக்கு செய்வாயாக. யா அல்லாஹ், நீ உதவக்கூடியவன். யா அல்லாஹ், உன்னிடத்தில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை முஸ்லீம்களும் கரம் ஏந்துகிறோம். யா அல்லாஹ், இந்த காசா மக்களுக்கு நிம்மதியை தருவாயாக. பலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியை தருவாயாக. அந்த பூமியை அவர்களுக்கே சொந்தமாக்கி தருவாயாக. உலகம் முழுவதும் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றத்தை விட்டும் இயற்கை பேரழிவை விட்டும் பாதுகாப்பாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், சமீப நாட்களிலே மியான்மரிலே மிக பெரும் பூகம்பத்தால் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ சிறந்த ஆறுதலை தருவாயாக, சிறந்த பொறுமையை தருவாயாக. இது போன்ற பேரழிவுகளை விட்டும் அவர்களையும் எங்களையும் உலக மக்கள் அத்துணை நபர்களையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், இயற்கை பேரழிவு முழுக்க முழுக்க உனது கண்ட்ரோலில் இருக்கிறதே யா அல்லாஹ், உன்னுடைய கரத்தில் இருக்கிறதே யா அல்லாஹ். நீ ஒரு நிமிடம் நினைத்தால் அழித்து விடுவாய் யா அல்லாஹ். ஆனால் அந்த அழிவை தாங்கக்கூடிய சக்தி எங்கள் யாருக்கும் கிடையாது யா அல்லாஹ், உலகத்தில் யாருக்கும் கிடையாது யா அல்லாஹ். இது போன்ற பேரழிவுகளையும் இது போன்ற நிலநடுக்கத்தை விட்டும் இயற்கை சீற்றத்தை விட்டும் சுனாமி போன்ற கொடியதை விட்டும் எங்களையும் எங்களுடைய மக்களை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய தினத்தின் மூலமாக நோம்பாளிகள் நோன்பு நோற்று சந்தோஷத்தை முகம் மலர ததும்பிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் உலகம் முழுவதும் சமாதானமும் போரில்லாத உலகமும் ஒற்றுமையும் சமய நல்லிணக்கமும் தடை துவங்க வேண்டும் என்று பிரதானமாக எங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் முதன்மைப்படுத்தி கேட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அருள் பாலிப்பாராக. இன்றைய தினத்திலே சதக்கத்துல் ஃபித்ர் நோன்பு பெருநாளுடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு நோற்று நோன்பு பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே நோன்புடைய தர்மத்தை வழங்கிட வேண்டும். அது நோன்பு காலத்தில் நாம் பேசிய செயல்பட்ட தேவையில்லாத சில விஷயங்களை விட்டும் நம்மை சுத்தப்படுத்தும். அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிக்கிற நிலையும் ஏற்படும். இந்த ரெண்டுக்காக வேண்டியும் கண்டிப்பாக இன்றைய தினத்திலே எந்த ஒரு மனிதனும் உணவு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிற நோன்பு தர்மத்தை வழங்கிவிட்டுத்தான் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை எல்லா இஸ்லாமியர்களும் இன்றைக்கு செயல்படுத்துவார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்று அருள்பாலிப்பானாக. அனைவர்களுக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் எங்களுடைய ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சமத்துவம் சகோதரத்துவம் என்ற கோட்பாடோடு இந்த ஒரு மாதமாக நாங்கள் நோற்ற நோன்பிற்கு இறைவனிடத்தில் அதற்குரிய கூலியை பெறுவதற்காக இங்கு எல்லோரும் ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் தொழுகையை தொழ கூடியிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் உலகத்தில் சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் என்றும் நிலைத்திருக்க வேண்டியவனாக நாங்கள் இருக்கக்கூடிய ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை சார்பாகவும் தூத்துக்குடி மக்கள் ஜமாத்தார்கள் சார்பாகவும் அனைவருக்கும் எங்களுடைய ஈதுல் ஃபித்ர் ரமலான் நல்வாழ்த்துக்களை.
அல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பு கூர்ந்து லெஃப்ட் சைடுல வாங்க. இடது ஒரு ஆள் தம்பி அப்படி கொஞ்சம் அப்படி என்னங்க? இந்த பக்கம் யாரையும் விடாதீங்க. கொஞ்சம் ஒரு இடம் யாரையும் விடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தோடிது தோடிது. आप ऐसा ही देख दे
ரைட், சரி.
பாபா பாபா பாபா, பசி பாபா பாபா, ஒரு சாப்பாட்டுக்காக கொடுங்க பாபா, பசி தாங்க முடியல பாபா பாபா பாபா, வேகாத வெயில் அரிசி கஞ்சி வச்சு வாடாத போதும் பாபா.
ஈத் முபாரக் பாஷா பாய்.
ஈத் முபாரக்.